ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். Kanimozhi vs pawan kalyan, இந்த மும்மொழி கொள்கை என்பது ஆண்டாண்டு காலமாக தொன்று தொற்று நம்ம வந்து எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது அப்பட்டமான ஒரு இந்தி திணிப்பு அப்படின்னு நம்ம பலரும் வந்து இடதுசாரி சிந்தனை உடையவர்கள், ஜனநாயகவாதிகள், ஏன் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய எண்ணங்களும் அவ்வாறாகத்தான் இருக்கிறது. இது முழுக்க முழுக்க இந்த மும்மொழி கொள்கை என்பது இந்தி திணிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக ஓவரால் தென் மாநிலங்களில் வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். பட் ஆனால் அதிர்ச்சி தரும் விதமாக ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு பவன் கல்யான் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருக்கிறாரு, வெளிப்படுத்தியிருக்கிறாரு. தமிழ் படங்களெல்லாம் ஹிந்தியில் டப்பிங் பண்ணி அதில் காசு சம்பாதிக்க மட்டும் உங்களுக்கு ஹிந்தி கேட்குது, ஆனால் உங்கள் பள்ளிக்கூடங்களில் வந்து ஹிந்தி மொழியை வந்து கற்கிறதுல வந்து உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் பவன் கல்யான் அவர்கள் வந்து இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. இது மிகப்பெரிய அதிர்ச்சி தந்திருக்கு. அதற்கு நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அம்மையார் கனிமொழி அவர்கள் ஒரு செம்மையான ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு. குறிப்பாக ஆந்திரா துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து கடந்த 2017ஆம் ஆண்டு, அப்போது அவர் bjp யோட கூட்டணியெல்லாம் கிடையாது, அப்போது ஒரு திரைத்துறை பிரபலம், அப்போது ஒரு கட்சியை வந்து நடத்தி இருந்திருக்கிறாரு. bjp யோட கூட்டணி இல்லாத பொழுது அவர் இருந்த நிலை என்னவாக இருந்தது, அப்போது அவர் பதிவிட்டிருக்கிறார் ட்விட்டரிலே, கோ பேக் ஹிந்தி அப்படின்ற ஒரு பதிவை வந்து பதிவிட்டிருக்கிறார். ஹிந்தி பெல்ட்டு, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் இந்த இந்திய இறையாண்மை, அதாவது டைவர்சிட்டியை வந்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பதிவை வந்து அவர் பதிவிட்டிருந்திருக்கிறார். எப்போது பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இல்லாத நிலையிலே. இப்போது என்ன ஞானோதயம் பிறந்து விட்டதோ, bjp யினுடைய அழுத்தத்தின் காரணமாகவா அல்லது நடிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியல. மேலும் அம்மையார் கனிமொழி அவர்கள் பதிலடி கொடுக்கும் விதமாக சில எழுத்துக்களும் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக technology allows us to watch movies beyond language barriers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெக்னாலஜி மொழிகளை கடந்து நம்மளை பல மொழிகள் கொண்ட அந்த படங்களை வந்து பார்க்க வைக்கிறது. இது வந்து மொழிகள் வந்து தடங்களாக இருக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அம்மையார் கனிமொழி அவர்கள் கூடவும் சேர்த்து இந்த பதிவை வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. இதில் நம்ம என்ன கேட்க தோணுது அப்படின்னா, ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யான் அவர்களே, நீங்கள் சில தினங்களுக்கு முன்னதாக உங்களுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அந்த பேச்சை நீங்கள் கவனித்தீர்களா இல்லையா? அவர் தெளிவாக ஒரு பிரஸ் மீட்டிலே அவர் விளக்குகிறார், tamil nadu மாதிரியான மாநிலங்களிலே தங்களுடைய தாய்மொழியிலே பயின்றுகிறார்கள், கூடுதலாக ஆங்கிலத்தை அவர்கள் வந்து படிக்கிறார்கள். ஆங்கிலத்தில் அவங்க படித்து மேலை நாடுகளில், ஃபாரின் கண்ட்ரீஸில் மிக உயரிய பதவிகளில், தலைமை பொறுப்புகளில் அவங்க இருக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம், சுந்தர் பிச்சை போன்றவர்களாக இருக்கட்டும், சத்ய நாதெல்லா, இந்த மாதிரி பலரும் வந்து நம்ம தமிழர்கள் அந்த மிக உயரிய பதவிகளில் இருக்கிறாங்க. இதன் மூலமாக அவர்கள் ஆங்கிலத்தை நன்கு பயின்று அவர்கள் அந்த இடத்துல வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதைத்தான் ஆந்திராவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களும் முன்மொழிகிறார். இதை ஏன் இது நீங்கள் செவியேற்கவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த சமயத்தில் இன்னொரு விஷயத்தும் நான் வந்து நினைவூட்ட விரும்புகிறேன். congress கட்சியினுடைய முன்னாள் தேசிய தலைவர் rahul gandhi அவர்கள் வந்து இந்த ஹிந்தி சர்ச்சை போய் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒரு பொது மேடையிலே அவர் பேசிய ஒரு பேச்சு, அதாவது ஆங்கிலத்தை உங்களை படிக்க விடாமல் ஆக்குகிறது இந்த அரசு. ஆங்கில மொழி படித்து விட்டால் இந்த பட்டியலினத்த சமூகத்தை சார்ந்தவர்கள், இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், விளிம்பு நிலை மக்கள் முன்னேறி விடுவார்களோ என்கிற ஒரு அச்சம். நிச்சயமாக நீங்கள் ஆங்கிலத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் அதை படியுங்கள் என்பதாக திரு rahul gandhi அவர்கள் ஒரு பொது மேடையிலே இந்த சர்ச்சை ஓடிக்கொண்டிருந்த போது அவர் வந்து முன்மொழிந்தார். அப்போ ஆங்கிலத்தினுடைய முக்கியத்துவம் என்பது எல்லாத்துக்கும் கனெக்டிவ் மொழியான ஒரு ஆங்கில மொழியா இருக்கு. நம்ம ஏன் வந்து ஹிந்தியை ஒரு பொது மொழியா நம்ம ஆக்க நம்ம ஏன் tamil nadu எதிர்க்குது? அது ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மக்கள் ஹிந்தி தான் படிக்கணும், அதுதான் வந்து பொது மொழி அப்படின்னா அப்போ அவன் ஹிந்தியை வந்து எஃபோர்ட் போட்டு கற்றுக்க வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை ஏற்படும். ஆனால் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்திலே ஹிந்தியிலே பயின்றிருப்பார்கள், அவர்கள் தாய்மொழி ஹிந்தியாக இருக்கும். அப்போ அவர்களுக்கு வந்து இது மிகவும் இலகுவாக இருக்கும். அப்போ தமிழ் பேசக்கூடிய மாணவர்களுக்கு எவ்வாறு அது இலகுவாக இருக்கும்? இது ஒரு குறைந்தபட்ச ஒரு அடிப்படையில் தான் வந்து குறைந்தபட்ச ஒரு சிந்தனையில தான் வந்து இதை கூட வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் இது போன்ற வாதங்கள் வைக்கக்கூடியவர்களுக்கு வந்து புரியவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இதன் மூலம் நம்ம எழுப்ப வேண்டியது இருக்கு. மேலும் பவன் கல்யாண் அவர்கள் ஒரு உச்ச நட்சத்திரம். இந்த உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திரு பவன் கல்யாண் அவர்கள் எந்த துறையில் நீங்கள் வந்து ஆந்திராவிலே அந்த தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியிலே நீங்கள் ஒரு பெரிய ஸ்டாராக திகழ்கிறீர்கள், நல்ல ஒரு உச்ச நட்சத்திரமாகவும் இருந்திருக்கீங்க. ஆனால் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் சற்று கொஞ்சம் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவுமே, அதாவது நார்த் இந்தியா முழுக்கவே வந்து எல்லாரும் ஹிந்தி பேசக்கூடியவர்கள் தானா? அவர்கள் குஜராத்தி இல்லையா? அவர்கள் மராத்தி இல்லையா? பெங்கால்கள் இல்லையா? இன்னும் போஜ்பூரி இல்லையா? பஹாரி இல்லையா? இன்னும் எத்தனை மொழிகள் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு அற்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு மூவிஸு டப்பிங் பண்ணி ஹிந்திக்கு மொழிபெயர்க்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் எஜுகேஷனுக்கும் நீங்கள் பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஹிந்தியை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் ஒப்பீடு அரசியல் செய்கிறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தான் இந்த பதில். உச்ச நட்சத்திரமாக இருக்கிறீர்கள். ஆனால் வட இந்தியாவிலே எத்தனையோ மொழிகள் இருந்தும் அங்கு பாலிவுட் என்கின்ற ஒரே ஒரு இயக்கம் தான். அந்த பாலிவுட்ல தான் நீங்கள் எல்லாரும் வந்து எல்லாரும் வந்து நட்சத்திரமாக ஆகிறார்கள். அப்போ பாலிவுட்னா அப்போ ஹிந்தி, அப்போ ஹிந்தி மட்டும்தானா? மற்ற மொழிகளுக்கெல்லாம் அப்போ அங்கே ஒன்றுமே இல்லாமல் போச்சா? இது வாழும் ஆதாரமாக நம்ம பார்க்கிறோம். இது ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிலை தென் மாநிலத்திலும் வந்துடக்கூடாது, கோலிவுட்லேயும் வந்துடக்கூடாது. அதுக்கும் சேர்த்து தான் இது. பலரும் இந்த வாதத்தை நம்ம வச்சிருப்போம். tamil nadu இந்த இருமொழி கொள்கையை தான் வந்து நம்ம ஆண்டாண்டு வந்து நம்ம காலங்காலமாக வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். இதனுடைய விளைவாகத்தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ GER என்று சொல்லக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் வந்து நம்ம வந்து 50% நம்ம கிராஸ் பண்ணியிருக்கிறோம். இதே இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லி இவங்க கொண்டு வர்றாங்க மும்மொழி கொள்கைங்கிற திட்டத்தை வந்து. இவங்க என்ன சொல்கிறாங்க, மும்மொழி கொள்கை திட்டம் இது வந்து நாங்கள் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 12ஆம் வகுப்பு முடித்தது பிறகு உயர்கல்விக்கு போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் நாங்கள் வந்து பை the 2035ல வந்து நாங்கள் 30% 35% வந்து நாங்கள் கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் வந்து எய்ம் வச்சுருக்கோம், டார்கெட் வச்சுருக்கோம் அப்படின்றீங்க. அப்போது தமிழகம் ஏற்கனவே முற்போக்கு மாநிலமாக 50% கிராஸ் பண்ணிடுச்சு. இப்போ எந்த மாடலை தேசியம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதில் முன்மை எழுப்ப வேண்டியது இருக்கு. இறுதியாக ஒரே ஒரு விவகாரம் மட்டும், இந்த மும்மொழி கொள்கையினுடைய திணிப்பு, இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றால் மட்டும்தான், நீங்கள் ஸ்ரீபள்ளி திட்டத்திற்கு கையெழுத்திட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நாங்கள் 2152 கோடியை நாங்கள் விடுவிப்போம். அது விடுவிக்கவும் இல்லை. நம்முடைய பட்ஜெட்டிலையும் நேற்று தினம் தாக்கல் செய்த அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அந்த பேர்டனை நாங்கள் எடுத்துட்டு நாங்கள் தான் வந்து தமிழக அரசினுடைய நிதியில தான் நாங்கள் அதை போட்டிருக்கோம், அதை நாங்கள் சமன் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அந்த ஒரு சொற்ப காசுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய கொள்கைகளை வந்து நாங்கள் விட்டு தர முடியாது அப்படிங்கிற ஒரு மூர்க்கமான ஒரு முடிவை வந்து தெளிவுபடுத்தியிருந்தார் அமைச்சர் அவர்களும் சரி, முதலமைச்சர் அவர்களும் சரி. இப்போ இங்கே இந்த இடத்துல என்ன கேள்வி வருது அப்படின்னா, பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள், உள்துறை அமைச்சர், நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள், நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள், இவர்கள் எல்லாம் என்ன வாதம் வைத்தார்கள் இந்த மும்மொழி கொள்கை மூலமாக? ஏன் நீங்கள் வந்து தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு மொழியாக இருக்கக்கூடிய தெலுங்கிலோ மலையாளத்திலோ கன்னடத்திலோ ஏதோ ஒரு மாநிலத்தை நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்களுக்கு ஒரு கூடுதல் ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கும், கூடுதல் உங்களுக்கு தானே ஒரு நல்லது, இதனால் நீங்கள் வந்து படிக்கலாமே அப்படின்ற ஒரு கருத்தைத்தான் தொடர்ச்சியாக திரு அண்ணாமலை அவர்கள் இங்கே தமிழகத்திலேயா இருக்கட்டும், டெல்லியில் தர்மேந்திர பிரதான் போன்றவர்கள், அமித்ஷா போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் வெட்ட வெளிச்சமாக இது மும்மொழி அல்ல, இது வந்து ஹிந்தியை தான் நீங்கள் திணிக்கிறீர்கள், அது வேறு மொழிக்கு அது இடம் கொடுக்காது அப்படிங்கிற விதமாக இவர்களை போன்றவர்களுடைய வாதங்கள் இதன் மூலம் வெளிப்படுகிறது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. எனவே இது போன்ற பரபரப்பான டே டு டே அப்டேட்ஸ் கொண்ட செய்திகளை வந்து பார்ப்பதற்கு ETamil News சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாருங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.